ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 109வது பாடல் ஞானம் பெற வேண்டி பாடியது. சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரமிரு செவி மீதிலும் பகசை குருநாதா சிவகாம சுந்தரித்தன் வரபால கந்தனின செயலே விரும்பி உளம் நினையாமல் அவமாயை கொண்டுலகில் விருதா அலைந்துழலும் அடியேனை அஞ்சல் என்ன வரவேணும் அறிவாகமும் பெருக இடரானதும் தொலைய அருள் ஞான இன்பமது புரிவாயே. நவநீதமும் திருடி உரலோடு ஒன்றும் மாறி ரகுராம சிந்தை மகிழ் மருகோனே. நவலோகமும் கைதோழு நிஜ தேவ அலங்கிருத நவமான விஞ்சை கரு விலை கோவே. தெய்வ யானை அங்குரமின் மணவாள சம்பிரம உர் திரள் வீரம் மிஞ்சு கதிர் வடிவேலா திரு ஆவினன் கூடியில் வருவேல் சௌந்தரிக ஜெகமேல்மை கண்ட வீரல் பெருமாளே. அறிவாகமும் பெருக இடரானதும் தொலைய அருள் ஞான இன்பமது புரிவாயே. திரு ஆவினன் கூடியில் வருவேல் சௌந்தரீக ஜெகமேல்மை கண்ட வீரல் பெருமானே. அருள் ஞான இன்பமது புரிவாயே. ஜெகமேல்மை கண்ட வீரல் பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். பிரணவ மந்திர பொருள் விளங்க உபதேசித்து சிவபெருமானுடைய திரு உள்ளமானது குளிரும்படி உபதேச முறையாக கூறத்தக்க குடிலை மந்திரத்தின் பொருளை கரத்தில் ஞான முத்திரையாக விளங்கியது அல்லாமல் அவருடைய செவிகளிலும் உபதேசித்து அருளிய ஞான குருநாதரே, சிவகாம சுந்தர வள்ளி அம்மையாரின் சிறந்த திருக்குமாரரே, சுந்தர மூர்த்தியே, பால் தயிருடன் வெண்ணையை திருடிய யசோதையால் உரலில் கட்டப்பட்ட கண்ணபிரானும் பாவத்தை நீக்குபவரும் ரகுகுலத்தில் அவதரித்த ஸ்ரீ ராமச்சந்திரன் ஆகிய நாராயணமூர்த்தியின் திருவுள்ளம் மகிழும்படியான மருகனாக எழுந்தருளி உள்ளவரே, ஒன்பது கண்டத்தவராலும் வணங்கப்பட்ட மெய் தெய்வமே, மணியால் மலரால் அழகாக அலங்கரிக்கப்பட்டவரே, நன்மையை தரும் கல்வியின் மூலம் விளைவதற்கு நிலைகளாய் விளங்கும் தலைவரே, தெய்வயானை அம்மைக்கும் குறவர்குடி மகளான வள்ளியம்மையாருக்கும் மணவாளரே, சம்பிரமம் பொருந்திய வல்லபமும் வீரமும் உடைய கதிர் வேலாயுத கடவுளே, திரு ஆவினன்குடி என்னும் திவ்ய கஷேத்திரத்தில் எழுந்தருளியுள்ள செவ்வேல் கடவுளே, கட்டழகு உடையவரே, உலகில் மெய்ப்பொருளை உரைத்த அறிவாற்றலை தருகின்ற பெருமையில் சிறந்தவரே, தேவரீருடைய திரு அருட் செயலை விரும்பி மனதில் நினைத்து துதிக்காமல் மாயையில் சிக்கி உலகில் வீணாக அலைந்து வாழ்நாளை கழித்து சுழன்று திரிகின்ற அடியேனை அஞ்சேல் என்று கூறி அருள வேண்டும். ஊன் உடம்பு நீங்கி ஞான உடம்பை பெறவும் பிறப்பு இறப்பு பெரும் துன்பம் நீங்கவும் திரு அருள் ஞான இன்பத்தை அடியேனுக்கு கொடுத்து அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். பரமசிவ குருவே, மலைமகள் மைந்தா, கந்தா, மால் மருகா, மெய் தெய்வமே, கஜவல்லி வனவல்லி மணாலா, கதிர்வேலா, திரு ஆவினன்குடி பெருமாளே, மாயையால் சுழலும் அடியேனை அஞ்சேல் என்று அருளி அருள் ஞான இன்பத்தை கொடுத்து ஆண்டருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் ஊன் உடம்பு நீங்கி பிறப்பிறப்பிலிருந்து மீண்டு ஞான உடம்பு பெற குருநாதர் உபதேசித்தபடி நடந்து முருகப்பெருமானின் திரு அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.